நவம்பர் 9இல் நினைவு கூறப்படும் புனிதர்கள் மற்றும் அருளாளர்கள். அருளாளர் லுடோவிகோ மோர்ஃபியோலி, குழந்தை இயேசுவின் அருளாளர் மரியாள், அருளாளர் கேப்ரியல் ஃபெரட்டி, புனித தியோடர் ஸ்ட்ரேடேட்ஸ், அருளாளர் ஜான் ஜார்ஜ் நேப்பியர், கட்ரோவின் அருளாளர் கிரேடியா, அர்மாக்கின் புனித ஃபெனிக்னஸ், ரிடிடியோவின் புனித அரேலியஸ், அருளாளர் அனஸ்டாசியா கார்சன் கோன்சாலஸ், நேபிள்ஸின் புனித அக்ரிபினஸ், போர்ஜஸின் புனித ஊர்சினஸ், பவுர்கஸ் நகர புனித ஊர்சினஸ், வெர்டூனின் புனித விட்டோனஸ், அருளாளர் ஹென்ரிக் ஹ்லோபோவிச், புனித பாபோ, ஹங்கேரியின் அருளாளர் ஹெலன், சலோனிக்காவின் புனித அலெக்சாண்டர், புனித சோபத்ரா, புனித யுஸ்டோலியா. கான்ஸ்டாண்டினோபிளின் மறைசாட்சிகள். கிபி 730இல் கான்ஸ்டாண்டினோபிளில் பேரரசர் லியோ தி சௌரியனின் துன்புறுத்தலில் பிரேசன்கேட்டில் இருந்த இயேசுவின் உருவத்தை பாதுகாக்க முயன்ற 10 கிறிஸ்தவர்களைக் கொண்ட குழு. அவர்களில் சிலரின் பெயர்கள் ஜூலியன், மார்சியன் மற்றும் மரியா. ஸ்பானிஷ் உள்நாட்டுப் போரில் மறைசாட்சிகள் ஆனவர்களில் நவம்பர் 9இல் நினைவு கூறப்படுபவர்கள். அருளாளர் பிரான்சிஸ்கோ ஜோஸ்மரின் லோபஸ் டி அராயாவோ, அருளாளர் ஜஸ்டோ ஜுவான்ஸ் சாண்டோஸ், அருளாளர் மரியா டி சலூட் பால்டோவி ட்ரூஸ், அருளாளர் வேலண்டின் கில் அரிபாஸ். அல்முதேனாவின் அன்னை மரியா. அல்முதாவின் அன்னை மரியா ஸ்பெயின் தலைநகரான மேட்ரிட்டின் பாதுகாவலர் ஆவார். அல்முதானா என்ற பெயர் அரபு வார்த்தையான அல்முதைனா என்பதிலிருந்து வந்தது. அன்னை மரியாவின் உருவ சிலையானது 8ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. இது மூரிஷ் ஆட்சியின் கீழ் இருந்தபோது மறைத்து வைக்கப்பட்டது. பின்பு கிறிஸ்தவர்கள் இந்நகரத்தை கைப்பற்றிய போது அது மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. தூய லாத்ரன் பேராலய நேர்ந்தளிப்பு. புனித லாத்ரன் யோவான் முதன்மை பேராலயம் என்பது ரோம் மறைமாவட்டத்தின் தலைமை கோவிலும் உலகளாவிய கத்தோலிக்க திருச்சபையின் முதன்மை கோவிலும் ஆகும். ரோம் மறைமாவட்டத்தின் ஆயராகவும் அனைத்துலக திருச்சபைக்கு தலைவராகவும் உள்ள திருத்தந்தையின் ஆட்சி பீடம் அமைந்த கோவில் இது. இப்பேராலயம் நேர்ந்தளிக்கப்பட்ட விழா ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 9ஆம் நாள் கொண்டாடப்படுகின்றது.